ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நமசிவாயை மம காரியம் சாதய சாதய. அடியேன் கேஎஸ்வி சிவாகம பாடசாலையின் தலைமை பொறுப்பாளராக பணி செய்ய குருவருளும் திருவருளும் வாய்ப்பளித்திருக்கிறது. அபிராமி பட்டரின் அந்தாதி குடிலை நாம் இப்போ கா பார்க்க போகிறோம். அபிராமி பட்டருக்கு முற்பிறவியில் காசியில் இருக்கும்போது அனுகிரகம் செய்த மாயி என்ற இந்த துர்கையை இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது காரமர் மேனி கணபதி. அபிராமி பட்டர் முதல் முதல்ல காப்பு பாடும்போது அழைத்த கணபதியை தான் இப்போ நாம் பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக அபிராமி பட்டருக்கு சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குங்க. அது அவருடைய குலதெய்வத்தோட பேரில் சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு குலதெய்வம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்று ஆண் தெய்வம், ஒன்று பெண் தெய்வம். இப்போ நாம் பார்க்குறது அபிராமி பட்டருடைய குலதெய்வமான சுப்பிரமணியர். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கடவூர் Amirtaghatesvarar. கடை அப்படிங்கிற சொல்லுக்கு குடம்னு பேர். ஐ அப்படின்னு சொன்னால் கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கும். உடன்படு மெய் வந்து கடவை அப்படின்ற சொல்லாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் கடவை அப்படிங்கிறது ஊர் பேராக இருந்திருக்கு. இது வந்து அபிராமி பட்டருடைய ஆத்மார்த்த மூர்த்தி அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது திருமயானத்தினுடைய துவக்கத்திலையும் திருக்கடையூருடைய எல்லையிலும் இருக்கக்கூடிய அங்காளம்மன். இந்த அம்மன் சிவத்தினுடைய அம்சத்தோட கொண்டு இருக்கிறதுனால இந்த அம்மனுக்கு கீழே நந்தியும் பலிபீடமும் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்கறது இந்த மரளி பூதத்தினுடைய அதிதேவதையான பைரவர். நாய் வடிவத்தில் யம தர்மராஜா ஒடுங்கி இருக்கிற இடம் காசின்னு சொல்லுவாங்க. அந்த காசியில் கரிய நிறம் உடையவராக இருக்கிறதுனால இந்த கால பைரவர் இங்கு வழிபடப்படுறார். இதை வந்து யாமம் பைரவர் அப்படின்னு அபிராமி பட்டர் தன்னுடைய பாடலில் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ நாம் பார்க்குறது மிருத்யுஞ்சய ரகசியம். இதை அபிராமி பட்டர் தன்னுடைய பாடலில் அறிந்தேன் எவரும் அறியா மறை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது லிங்கம் பிளந்த மாதீசர். அதாவது பதிகத்தில் இந்த ஈஸ்வரனை பற்றி சொல்லியிருக்காரு. லிங்கம் பிளப்ப நின்னோடு தோன்றி என்ற வரியில பதிகத்தில் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ நம்ம பார்க்குறது வேள்வித்தி. இதுக்கு மேலே தான் நூறு கயிறு கொண்ட சதசூத்திர பிரமாணம் அமைச்சு அபிராமி பட்டர் ஒவ்வொரு பாடலாக பாடினார். எழுபத்தி ஒன்பதாவது பாடலில் நிலவை வரவழைத்தார். அந்த நினைவை நினைவுபடுத்துகிற வகையில் இந்த ஹோமகுண்டமானது அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து இப்போ நம்ம பார்க்குறது தலவிருட்சமான வேப்ப மரம். அதாவது பூஜையில் ஏற்படுற தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக இந்த மரமானது வழிபடப்படுது.
இப்போ நம்ம பார்க்குறது அபிராமி அந்தாதிக்கான கல்வெட்டு. காப்பு நூல் பயனோடு நூற்றி ரெண்டு பாடலும் கல்வெட்டில் பதிக்கப்பட்டிருக்கு. நின் திருநாமங்கள் தோத்திரம்னு சொன்னதுனாலையும் தோத்திரம் செய்து தொழுன்னு சொன்னதுனாலையும் பஞ்சதசி மந்திரத்தை நினைவு கொண்டு பதினைந்து கல்வெட்டுகளாக இங்கு அமைக்கப்பட்டிருக்கு. அபிராமி பட்டருக்கு அந்தாதி பாட துணையாய் இருந்தது பாரதியும் யக்ஷினி என்கிற தேவதையும். அடுத்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அபிராமி அந்தாதிக்கு அளிக்கப்பட்ட சிம்மாசனமாக இருக்கிற தர்மா தர்மத்தை குறிக்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டுள்ள ரெண்டு சிங்கங்கள். இப்போ நாம் பார்க்குறது தில்லை ஊரர் அப்படின்னு சொன்னதுனால பதினோரு கலசம் கொண்ட சபை அமைத்து அதன் நடுவே அந்தாதி கல்வெட்டு பதிக்கப்பட்டுள்ளது. அபிராமி பட்டர் நிலவை வரவழைத்து சமய உண்மையை நிறுவிய பிறகு Serfoji மன்னலால் அளிக்கப்பட்ட சன்மானத்தின் சான்றான பட்டோலை, அதாவது இன்றைய ஜீவோ மாதிரி, அதை கல்வெட்டாக செதுக்கியிருக்காங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது ராஜசேகர சிவாச்சாரியார் அபிராமி பட்டரின் சீடனாக கருதப்படும் முத்துக்குமார பட்டன் முதலாக இல்லறத்தார்க்கு அபிராமி சமய அருள் நெறியை விளங்கச் செய்ய அமைத்த சிந்தாமணி கிரகம் என்னும் சொற்கோயில் நிறுவியதற்கான கல்வெட்டு. இப்போ நம்ம பார்க்கறது அஷ்டாதச மகாவித்யா சம்பிரதாய படிகள், அதாவது ஒன்பது ஒன்பது மொத்தம் பதினெட்டு படிகள் இரண்டு புறமும் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாம் பார்க்கறது பட்டர் சொன்ன மாதிரி ஒளிரும் ஒளிக்கு இடமே என்பதற்கு இணங்க ஒவ்வொரு அந்தாதிக்கும் ஒரு விளக்கு வீதம் நூற்றி ரெண்டு கருங்கல் விளக்குகள் அன்பர்கள் தங்களுடைய விருப்பம் நிறைவேறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்று விளக்குகள் மட்டும் பத்மாசனத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. காப்பு, பயன், நிலவை வரவழைத்த பாடல். இந்த பாடல்களை தனியாக சிறப்பித்து எடுத்து காட்டும் வகையில் இவை அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக அபிராமி பட்டருக்கு சாத்திரங்களின் வழி மானுட தேகத்தை உணர்த்தும் அஷ்டாங்கங்களையும் மணி மண்டபம் போன்ற அமைப்புடன் கருங்கல்லில் அமைக்கப்பட்டுள்ளது. நாம் கருதிய அபிராமி சமயத்தின் அந்தாதி குடிலின் திருமூலஸ்தானத்தில் நாயகரான அபிராமி பட்டரின் சிலை கையில் அந்தாதி சுவடி தாங்கி அபிராமி சமயத்தை உணர்த்தும் வண்ணம் சின்முத்திரை காட்டி குருவாக நின்று பேரருள் புரிகிறார். வணங்கி வழிபட்டு நமஸ்கரித்து விடை பெறுவோம்.
ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை. மம காரியம் சாதய சாதய. நன்றி.